யாழ்ப்பாணம் தாவடியை பிறப்பிடமாகவும் கொழும்பு, Canada, டொரண்டோ ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஜெயகாந்தன் சண்முகம் அவர்கள் 3/4/2025 வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் சண்முகம் ரத்னம் தம்பதிகளின் அன்பு மகனும், சிவலிங்கம் வள்ளிநாயகி தம்பதிகளின் அன்பு மருமகனும், விஜயலட்சுமி அவர்களின் அன்பு கணவரும், சிந்துஜா விதூஷன் ஆகியோரது அன்பு தந்தையும், ஸ்ரீதரன் அவர்களின் அன்பு மாமனாரும், ஹுசேலா காலம் சென்ற ஜெயதீரன் ஆகியோரது அன்பு சகோதரரும், சத்தியமூர்த்தி, சத்தியகுமாரன், சத்தியபாலன், ஜெயக்குமார், விஜயராஜன், கலைவாணி, காலம் சென்ற சிவசக்தி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், ஷரண், சங்கீத், ஸ்ரீஜித், சுதீக் ஷா ஆகியோரது அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.